கும்பம் ராசிக்கு இந்த மாதத்தில் மிக மேன்மையான யோக பலன்கள் கிடைக்கும் மாதமாக இருக்கிறது. ஏனென்றால் உங்கள் ராசிக்கு 5இல் குரு பலம் சிறப்பாக ஏற்பட்டு கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அதிர்ஷ்டங்கள் பூர்வ புண்ணிய பலத்தின் மூலம் நீங்கள் லாபங்களையும் உயர்வுகளையும் இந்த மாதத்தில் அனைத்து துறைகளிலும் வழிகளிலும் அடையப் போகிறீர்கள். எனவே உங்களுக்கு ஏழரை சனியின் பாதிப்புகள் இருந்தாலும் உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானங்கள் வலுப்பெறுவதால் இந்த மாதத்தில் கூடுதலான மேன்மைகளை பெறப்போகிறீர்கள். பொருளாதார மேன்மை பல வழிகளிலும் கிடைக்கும். ராசியிலேயே ராகு அமர்ந்து குருவின் பார்வையை பெற்றுக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு அதாவது யோக வணிகங்கள், பங்கு சந்தை மற்றும் மதியோக வணிகங்கள், லாட்ரி, ஜாக்பாட் போன்ற வழிகளிலும் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும் மாதமாக இருக்கும். அதே போல் 5 9க்குரியவர்களின் பரிவர்த்தனை யோகமும் பலத்தாலும் உங்களுக்கு எதிர்பாராத வகையில் தடை தாமதம் ஏற்பட்டு நின்று போன காரியங்களும் சுப காரியங்களும் இனிதே நிறைவேறும். அதேபோல் தொழில் ரீதியாக இருந்த மந்த நிலைகள், தடைகள், தாமதங்கள், வேலைகளில் இருந்த தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாகி சம்பள உயர்வுகளும் பதவி உயர்வுகளும் தொழில் விருத்திகளும் தொழில் மேன்மையும் வெளிநாடு வெளியிட அனுகூலமும் சிறப்பாக ஏற்பட்டு அனைத்து வழிகளிலும் பொருளாதார மேன்மை ஏற்படும் மாதமாக இந்த மாதம் இருக்கும்.